வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. அம்பாறை மாவட்ட சிவில் அமைப்பின் ஏற்பாட்டில் tamil தேசிய பரப்பில் இயங்கும் கட்சி பிரதிநிதிகளுடன் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இன்று காரைதீவு பொது நூலக கட்டடத்தில் நடைபெற்ற அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற tamil தேசிய பரப்பிலே பணியாற்றுகின்ற கட்சிகளை எல்லாம் ஒன்று கூடி நாங்கள் இந்த வருடம் நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அனைத்து கட்சிகளும் ஒரே சின்னத்தின் கீழ் போட்டியிட்டு tamil வாக்குகள் சிதறாமல் தடுப்பதுடன் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்ற செய்தியை வழங்குவதற்காக ஒன்று கூடியிருந்தோம். இன்றைய நாள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற குறிப்பாக tamil தேசிய பரப்பிலே வேலை செய்கின்ற கட்சிகளான டெலோ, பிளட், EPRLF, Eros ஜனநாயக முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய 6 கட்சிகள் இன்றைக்கு பிரசன்னமாகியிருந்தார்கள். இந்த 6 கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து மிகவும் ஸ்மூத்தாக பேசி இன்றைக்கு நாங்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றாக ஒரே சின்னத்தின் கீழே போட்டியிடுவது என்ற சிறந்த தீர்மானத்தை எடுத்திருந்தோம்.
பிரமுகர்கள் எல்லாம் தாங்கள் இரு தடவைகளில் இழந்த இழப்புகளின் வலிகளை சுமந்தவர்களாக தங்களது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இனி அடுத்த கட்டத்து எங்களது சந்திப்பிலே நாங்கள் சின்னம், அம்பாறை மாவட்டத்துக்குரிய ஆசன பகிர்வு போன்றவற்றை கலந்துரையாட எண்ணியிருக்கின்றோம். உண்மையிலேயே 1,03,000 வாக்காளர்கள் இருந்தும் ஒரு பிரதிநிதியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற ஏக்கம் எல்லோரது மனதிலும் இருந்தது காணக்கூடியது.
tamil சிங்கள முஸ்லிம் மக்களின் வைத்திய சேவையை வளப்படுத்துங்கள் என தேசிய ஐக்கிய முன்னணி கட்சியின் தலைவர் AL Sugath Prashanth தெரிவித்தார்.
இருந்து இந்த 3-4 மாதம் முந்தி இருந்த எங்களுக்கு நிறைய கோல் வந்து கொண்டு இருந்தது அனுராதபுர டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பற்றி. இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கு. அதுக்கு அரசாங்கம் சரி ஒருத்தரும் இதுக்கு சரியான முடிவெடுக்கிற இல்லை. அங்கே இருக்கிற டிரெக்டர், ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் சரியாக வேலை செய்கிற இல்லை. அவரும் அந்த சரியாக டிரெக்டர் பொசிஷனில் இருக்கிற ஒரு ஆள் இல்லை, வேலை பார்க்குற ஒரு ஆள் தான் இருக்கிறது. ஆனால் இதுக்கு ஒருத்தரம் முடி எடுக்கிற இல்லை. இந்த எங்களோட டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு நாளில் விழுந்து கொண்டு இருக்கி இதுக்கு முடி ஒன்று எடுத்து இது காப்பாற்றி தாங்க சொல்லித்தான் அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபில் இருந்த பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லோரும் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னது. அதுக்கு நாங்கள் இது என்ன விஷயம் சொல்லி விசாரிச்சு பார்க்கறதுக்கு நாங்கள் அங்கே போயிட்டு விசாரிச்சு அனுராதபுரத்துக்கு போயிட்டு விசாரிச்சு பார்த்தாச்சு. விசாரிச்சு பார்த்து அதை பற்றி தாவல் எடுக்கிறதுக்கு RTI ஆக்டில் இருந்து நாங்கள் RTI ஒன்று அனுப்பியாச்சு ஹெல்த் மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரிக்கு. இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு செக்ரட்டரிக்கு நாங்கள் இந்த RTIயில் 18 கொஸ்டின் கேட்டு தான் அனுப்பினேன். அப்போ அனுப்ப போகிறவ அங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்ஸ் என்ன செஞ்சிருக்கு, அது அந்த முக்கிய அவங்களுக்கு அந்த ஆன்சர் பண்ணதுக்கு முக்கியமான 4 ஏரியாக்கு இந்த எங்களோட ஆர்டிஐ திருப்பி அனுப்பியிருக்கு. அதிலிருந்து எங்களுக்கு 2 இடத்துலிருந்து ஆர்டிஐக்கு ஆன்சர் கிடைச்சது. ஆனால் அது முக்கியமான ஆன்சர் இல்லை, சும்மா அந்த கொடுக்க வேண்டிய சொல்லி அனுப்பியிருக்கிற ஆன்சர். முக்கியமான ஆன்சர் தான் நாங்கள் இந்த ஆர்டிஐயில் அனுப்பின இந்த டிரெக்டர் போஸ்ட்டுக்கு அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்கிற குவாலிஃபிகேஷன், எவ்வளோ காலம் இந்த டிரெக்டர் போஸ்ட்டில் யாருக்கு சரி இருக்கேலும், இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது சொன்னால் என்ன என்ன குவாலிஃபிகேஷன், என்ன முடிவெடுக்கணும் இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேட்டுட்டு தான் இந்த ஆர்டிஐ அனுப்புகிறோம். ஆனால் முக்கியமான விஷயங்கள் ஒன்றும் நம்மளுக்கு கிடைச்சில்லை. இது கிடைச்சில்லாத காரணம் வந்து இந்த டிரெக்டர் இந்த சீட்டில் கட்டாயமாக இருக்க வேணும், இவர்கிட்ட பொசிஷன் காப்பாற்ற வேணும் சொல்லி இவங்க எல்லோரும் இதுக்கு ஹெல்ப் பண்ணி தான் அனுப்பியிருக்கு. நாங்கள் விசாரித்து பார்த்தாச்சு இதுக்கு என்ன நடந்திருக்கிற காரணம் சொல்லி. நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் ஹெல்த் மினிஸ்டரில் இருக்கி டிப்யூட்டி டிரெக்டர் இருக்கி பனாபிட்டிய, டாக்டர் பனாபிட்டிய கேட்டு போகிற இவரும் சரியா இதுக்கு பதில் சொல்லி இல்லை. இப்படித்தான் நாங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறத நாங்கள் தெரியும், இதுக்கு என்னென்ன செய்ய போகணும்னு சொல்லி நாங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுத்துக்கொண்டு இருக்கு சொல்லி சொன்னோம். ஆனால் மேலதிகமாக ஆக்ஷன் இருக்கிறது டிரெக்டர் ஜெனரல் இருக்கு அசேல குணவர்தன, அவர்கிட்ட கேளுங்க சொல்லி அவர் சொன்னது. அதுக்கப்புறம் டாக்டர் பனாபிட்டிய சொன்ன மாதிரி நாங்கள் டிரெக்டர் ஜெனரல் டாக்டர் அசேல குணவர்தனை கோல் எடுத்து கேட்டது. டாக்டர் அசேல குணவர்தனக்கு நான் கேட்டது, ஏன் நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் அனுராதபுர, திருகோணமலை, வவுனியா, யாழ்ப்பாணம், இந்த திருகோணமலை சொன்னால் இது பதவி ஸ்ரீபுரம், கோமரங்கலோல, மொரவ, ஹொரோப்பத்தான, அதே மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்த மேலதிகமாக மருந்து அடிக்கிறதுக்கு, மேலதிகமாக ட்ரீட்மெண்ட் அடிக்கிறதுக்கு அனுப்புறது இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு. அதே மாத்திரம் இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் இருந்த நிறைய டாக்டர்ஸ் ஒவ்வொரு வருஷத்தில் பாஸ் அவுட் ஆகுது, ட்ரைனிங் எடுத்து வெளியாகுது. அதே மாதிரி முக்கியமான இடத்துல இருக்கிற டீச்சிங் ஹாஸ்பிட்டல் இலங்கையில் இருக்கிற மூன்றாவது இடத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஒன்று தான் அனுராதபுர டீச்சிங் ஹாஸ்பிட்டல். நான் கேட்டது இதே மாதிரி முக்கியமான டீச்சிங் ஹாஸ்பிட்டல் இது ஒவ்வொரு நாள் விழுந்து கொண்டு இருக்கு. இப்போ மக்கள்கிட்ட மருந்து எடுக்கிறதுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. இதுக்கு என்ன காரணம், நீங்கள் ஏன் இதுக்கு முடியெடுக்கிறீர்கள்? அவர் சொன்ன, இப்போ நாங்கள் 2 தரம் போயிட்டு அங்கே விசாரித்து பார்த்தாச்சு, அவர்கிட்ட பிரச்சனை இருக்கு, நாங்கள் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நீங்கள் உங்களோட இந்த பிரச்சனை திருப்பி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ண வேணும், அதுக்கு திருக்க போகணும் சொல்லி அவங்க சொல்லுறது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் முடியெடுத்து இல்லை. நான் போயிட்டு
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் திணைக்களத்தால் தற்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளோம். அதே நேரம் கொழும்பில் உம்முறை போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராயப்பட்டு வருகின்றது.
என்பது 5 கட்சிகளினுடைய கூட்டமைப்பாக 2022ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்பது தனித்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் தமிழரசு கட்சி ஏனைய ஏற்கனவே ஒன்று கூடியிருக்கக்கூடிய 5 கட்சிகளுடன் இணைந்து போவதுதான் சிறப்பாக இருக்கும். அதனை விடுத்து தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு சிலரை தங்களுடன் வந்து இணையச் சொல்வது சரியான ஒரு விடயமாக இருக்க மாட்டாது. ஆகவே ஐக்கியத்தை விரும்புகின்ற பட்சத்தில், ஐக்கியம் என்பது முக்கியமென கருதுகின்ற பட்சத்தில் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒருமித்து செயற்படுவதுதான் சிறப்பானதாக இருக்கும் என்று கூறியிருந்தோம். அதற்கு பிற்பாடு அவர்களது கூட்டம் நடந்தது. எங்களது கோரிக்கை தொடர்பாக அவர்கள் என்ன முடிவினை எடுத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. மாறாக தமிழரசு கட்சியுடன் இணைந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிட வருமாறு அது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலத்திச் சென்றவர்களுக்கு ஒரு கோரிக்கை விடுப்பதாக கூறப்பட்டது. ஆகவே அந்த கோரிக்கை ஸ்பெசிஃபிக்காக திட்டவட்டமாக யாருக்கு அந்த கோரிக்கை என்பதும் வெளியிடப்படவில்லை. யார் யார் போய் சேர வேண்டும் என்பதும் வெளியிடப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு ஒரு பொது சின்னமோ பொது கட்சியோ கிடையாது. மாறாக தேர்தலுக்கு மாத்திரம் தங்களது சின்னத்தில் தங்களது கட்சியில் வந்து அவர்கள் தேர்தலில் போட்டியிடுமாறு கோருகிறார்கள். அது ஒரு சரியான முடிவும் அல்ல, அது சரியான வழிமுறையும் அல்ல. மிக நீண்ட காலமாக இது எல்லோருமே வந்து ஒரு ஐக்கியப்பட்டு செயற்படுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பதிவு செய்யும்படி கேட்டும் பல காலமாக அது பதிவு செய்யப்படவில்லை. அந்த நிலையில் அவர்களுடைய நடவடிக்கைகள் என்பது அல்ல அவர்களுடைய செயற்பாடுகள் என்பது நிச்சயமாக ஒரு ஐக்கியத்தை நோக்கின வழியில் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுவதாக கூறியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் தாங்கள் ஒரு முடிவு எடுத்து சொல்வதாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் அவர்கள் ஒரு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஒரு ஐக்கியப்பட்டு செயற்படுவார்களாக இருந்தால், அப்படியான ஒரு பதிலை ஒரு முடிவை அவர்கள் எங்களுக்கு சொல்வாராக இருந்தால் அதனை நாங்கள் ஆழமாக எமது கவனத்தில் எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் அவர்களது கோரிக்கை என்பது முதலாவதாக ஒரு நியாயம் இல்லாத, ஏனென்றால் நாங்கள் முதலாவதான ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம், அதற்கான பதில் சொல்லப்படவில்லை என்பதும், அது மாத்திரமல்லாமல் ஒரு 5 கட்சிகளுடன் இணைந்து போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் தங்களது கட்சியில் வந்து யாரையாவது கேட்கும்படி கேட்பது அது சரியான முறையும் இல்லை என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களிடமிருந்து எமது கோரிக்கைக்கான பதிலை அவர்கள் இன்று எடுக்கக்கூடிய கூட்டம் முடிவில் நாங்கள் சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஏற்கனவே அது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருப்பதால் அதற்கு குத்து விளக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் குத்து விளக்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தோம். அந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இப்பொழுது நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் tamil ஒரு நாங்கள் ஒரு tamil, அதாவது tamil கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பொன்றை நிறுவியிருந்தோம். tamil தேசிய பொது கட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை நிறுவி அதில் திரு அரியநேத்திரன் அவர்கள் போட்டியிட்டும் இருந்தார். அதில் tamil கட்சிகள் அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலான tamil மக்கள் கூட்டணி போன்ற கட்சிகள் எல்லோரும் கூடி நாங்கள் அந்த பொது வேட்பாளருக்கான வேலையை செய்திருந்தோம். அப்பொழுது ஒரு சுயேட்சையாக நாங்கள் கேட்டதன் காரணமாக சங்கு சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த அடிப்படையில் அந்த சின்னத்தில் நாங்கள் கடந்த 1.5 மாதத்துக்கு மேலாக நாங்கள் அதற்காக உழைத்து நாங்கள் அதற்கான வேலை செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் 2,26,000 வாக்குகளை வடகிழக்கில் எங்களால் பெறக்கூடியதாகவும் இருந்தது. இப்பொழுது வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அது இந்த tamil பொது கட்டமைப்பினுடைய ஒரு அங்கமாக இருப்பதன் காரணமாக நாங்கள் அந்த சின்னத்தில் போட்டியிடுவதாக நாங்கள் மாத்திரமல்ல, சிவில் அமைப்புகள், tamil அரசியல் கட்சிகள், முக்கியமாக அந்த tamil பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பாக நாங்கள் டில்கோ ஹோட்டலில் ஒன்று கூடி நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருந்தோம். அந்த முடிவின் பிரகாரம் tamil பொதுச்சபையில் இருக்கக்கூடிய அதன் பிரதிநிதிகள் உட்பட tamil கட்சிகள் உட்பட எல்லோரும் ஒருமித்த முடிவுக்கு வந்ததன் பிரகாரம் நாங்கள் தேர்தல் ஆணையாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தோம். இந்த தேர்தல் சின்னத்தை மாற்றும்படி கேட்டிருந்தோம். நேற்றைய தினம் அந்த சின்னம் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் நாங்கள் அந்த சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக இருக்கிறோம். நாங்கள் வருகின்ற கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டோம். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இந்த சங்கு சின்னத்தை எங்களுக்கு தருமாறு தேர்தல் ஆணையாளருக்கு கடிதம் எழுதியிருந்தோம். அந்த ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் இணைந்து ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. அதன் பிரகாரம் நேற்றைய தினம் எங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அந்த சின்னத்தில், அந்த சங்கு என்ற சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவதாக இப்பொழுது தீர்மானித்திருக்கின்றோம்.
மீண்டும் மன்னாரில் எரிபொருட்களுக்கு வரிசை என்ற வகையில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது.
எரிபொருள் தட்டுப்பாடு.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினருக்கும் வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சபையினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
உள்ளூர் சேவை சார், இப்போ உள்ள பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெளிக்கிட்டால் சார் உள்ளூர் சேவை.
சரி, அடுத்த ரெண்டாவது இஷ்யூ அதை நாங்கள் பார்ப்போம். ஒன்று இது ஷோர்ட் டேர்மில் முதல் வேலை வந்து அதான் அது செய்கிறது.
பஸ் ஸ்டாண்ட் தான்
மற்ற லாங் டேர்மில் இந்த இந்தியாவில் கொண்டு வரதுக்குரிய முயற்சி எடுக்கிறது. என்ன சரிதானே சுதர்சனம் இந்த இந்தியாவில்? இல்லை, நீங்கள் கூட தீர்மானத்தை எடுக்கலாம், முடிவு எடுக்கிறதா வேண்டிய ஒரு ரெக்கமெண்டேஷன் கேளுங்க. கதைச்சு கொண்டு அது அது பிள்ளையா இருந்தால் நீங்கள் மாற்றி செய்யலாம்.
பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, அதில் ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் என்னன்னா எழுத்துல நாங்கள் சொல்ல மாட்டோம், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் we will do செய்வோம்.
எழுத்துல ஒன்றும் தர வேண்டாம்.
இல்லை, எழுத்துல தர மாட்டோம்.
அதை முறை எங்களுக்கு எழுத்து
பிழையாயிட்டா அப்புறம் நாளைக்கு
இது இப்படி ஏற்கனவே நடந்து வந்து கொண்டு வந்தது. அதே மாதிரி அரசாங்க அதிபர் இருக்கிற இதுக்கு
நீங்கள் கேட்கலாம் அப்படின்னா அதே நாங்கள்.
நீங்கள் சார் என்டிசின்ற இதில் இருக்கீங்க சார், நீங்கள் முழு இதுவும் எங்களுக்கு
சார், அதிகாரத்தை வந்த பிறகு நடந்தது.
இது ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் நாங்கள்
செய்கிறதே இல்லை. என்ன நீங்கள் அதுதான்
அதுதான் நடைமுறை சார். அதுதான்
இல்லை, பிறகு நடந்து இருந்தது சார்.
நடைமுறை சார். 5 மாவட்டத்திலும் இருந்தது சார், 5 டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருந்தது.
இப்போ சார் செய்யறதால பெரிய துன்பம்.
அது
ஏன்னால் எங்களுக்கு தெரியாமல் ஒரு ஆளை கொடுத்தா அவர் எங்களுக்கு இப்போ வேண்ட அட்மிஷன் ஃபுல்லாக செய்யலாம் என்றால் முழுமையாக நாங்கள் தான் பார்க்குறோம். என்ன
யாழ் தூர சேவை பஸ் நிலையம் பயன்படுத்தப்படும் வரை வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை நேர கணிப்பாளர் யாழ் பஸ் நிலையத்தில் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்பதுடன் அதைத்தான் முதல் கதைப்போம்.
சரி, அது ஓகே.
அதே போல் 25.
அதே அதே
சரி.
ஈபோசா வண்டிகள் யாழ் தரிப்பிடத்தில் இருந்தே வெளி மாவட்டங்களுக்கும் அல்லது மாகாணங்களுக்கும் சேவையினை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாத காரைநகர், காங்கேசன்துறை போன்ற இடங்களிலிருந்து வெளி மாவட்டம் மற்றும் மாகாணங்களுக்கும் சேவையில் ஈடுபடுவதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
அது என்ன சார், காரணம் என்ன படிக்கிட்டு வார
காரணம்
காரணம் என்ன போதிய அளவு சிடிபி கொடுக்கும், போதிய அளவு தனியார் கொடுக்கும். ஏன் அங்கேருந்து படிக்கிறீங்க? நான் கொழும்பு போகிறவ, கண்டிக்கு போகிறவ, இங்கே யாழ்ப்பாணம் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படி வேறு மாகாணத்துலேயோ அப்படி இல்லை தான் நடைமுறை. அந்த சட்டப்படி சிடிபி தான்.
அதே சிடிபி
இப்போ சார் எங்களுக்கு அப்படி போயிடாது சார். எங்களுக்கு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து வவுனியா போகணுமெண்டா யாழ்ப்பாணம் வவுனியா போகும்.
எங்கடையா அப்படி போகிற?
இது அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் இருந்து பஸ் வந்து.
எங்களோட ஷோர்ட் சேவைக்குரிய பேருந்து நிலையம் இதென்றும் லோங் ட்ரிப் போகிற பஸ்களுக்குரிய பேருந்து நிலையம் இதில் கட்ட வேணும் என்று சொல்லியும் அதுக்கு மேலே தான் கடைகள் வரும் என்று சொல்லி ஒரு திட்டம் போட்டிருந்தேன். மற்ற பேருந்து பார்க் பண்ணுற இடம் எல்லாம் காட்டியிருந்தவன். ஆனால் இன்றைக்கு கிளிநொச்சியில் நிற்கிற பஸ் அவ்வளோ ரோட்டு வழியாக விட்டுருக்கிறோம். என்னென்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் சேவையில் நிற்கும், ஆஃப் பண்ணி அதை திருப்பி டேர்ன் தொடங்குற நேரத்தில் எங்களுக்கு பேருந்து நிலையத்தில் பஸ் விடுறதுக்கு இடம் இல்லை. ஏனென்றால் அந்த இடமெல்லாம் வேலியில் போட்டு பஸ் ஸ்டாண்ட் எல்லைக்குள்ளே இருக்கிறெல்லாம் கொடுத்து வேறு வேறு வர்த்தகங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இதை இந்த டிசிசியில் போட்டு குடிக்கணும்.
யார் கொடுக்குறாங்க?
ஆனால்
இன்றைய தினம் 3 கௌரவ வடமாகாண கௌரவ ஆளுநர் அவர்களுடன் எமது வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினருக்கும் எமது வடமாகாண 5 மாவட்டங்களுடைய தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே முதலாவது புதிய கௌரவ ஆளுநருடைய இந்த கூட்டத்தில் பல முக்கிய விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே எமது போக்குவரத்து சேவையினை மேம்படுத்துவதற்காக முன்பு இருந்த மாவட்டங்களுக்கு இருந்த சங்கங்களுக்கு இருந்த நடைமுறைகளை உடனே பின்பற்றுமாறும் அதுக்கு பூரண ஒத்துழைப்பை வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தலைவருக்கு பொது முகாமையாளருக்கும் பணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையும் வடமாகாண 5 மாவட்டங்களுடைய தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்களும் சாரதி நடத்துனர்களுக்கான உரிமையாளர்களுக்கான டிசிப்ளின் ஆக்ஷன், அதாவது சாரதி அனுமதி பத்திரம், சங்கங்களுடைய அடையாள அட்டைகள், பாதை அனுமதி பத்திரங்கள் புதுப்பித்தல், பாதை அனுமதி பத்திரங்கள், வாகன மாற்றங்கள் சம்பந்தமான விடயங்களை சகல 5 மாவட்டங்களுடைய சங்கங்களுடைய கடிதங்களை பெற்று கொண்டு அவர்களுக்கு சரியான முறையில் சங்கங்களை உரிமையாளர்களுக்கு இடையிலான சரியான முறையில் அவையை பின்பற்றுமாறும் கௌரவ ஆளுநரால் பணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று நடைபெற்ற இந்த கூட்டம் இருபாலருக்கும் இடையிலான பிரச்சனை சம்பந்தமாக முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, எமது 5 மாவட்டங்களுடைய பேருந்துகள் வடமாகாணத்தினுடைய யாழ் நகரத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் ஈவோசா சபையினரும் எமது 5 மாவட்டங்களுடைய தனியார் பேருந்துகளும் இணைந்த நேர அட்டவணையில் மிக விரைவாக தான் முயற்சி எடுப்பதாகவும் கூறியிருக்கின்றார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக யாழில் 8 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இத்தேர்தலுக்கு 4,92,280 பேர் யாழ்ப்பாண மாவட்டத்திலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வரை 8 சுயேட்சை குழுக்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தினை செலுத்தி இருக்கின்றன. நியமன பத்திரங்களை கையேற்கின்ற செயற்பாடு நாளை 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அலுவலக நாட்களிலே காலை 8:30 முதல் 4:15 மணி வரை நியமன பத்திரங்களை கையேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் இறுதி நாளால 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் நியமன பத்திரங்களை கையேற்கிறதுக்குரிய ஏற்பாடு சட்டத்தின் பிரகாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் மாவட்ட டெங்கு கட்டுப்பாடு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று தினம் இடம்பெற்றது.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று அரசாங்க அதிபர் தலைமையிலே மாவட்ட டெங்கு தடுப்பு செயலணி குழு கூட்டம் இடம்பெற்றது. பொதுவாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய மாதங்களிலே டெங்கு பரம்பல் தீவிரமடைவது வழமை. பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பிக்க இருப்பதனால் அதற்கு முன்னாயத்தமாக வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த டெங்கு நோயை தடுக்கின்ற பரம்பலை தடுக்கின்ற வகையிலே இன்று இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த மட்டில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் நவம்பர், டிசம்பர் மாதங்களிலும் இந்த வருடத்தின் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிக மோசமான ஒரு டெங்கு நோய் பரம்பல் ஏற்பட்டிருந்தது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயுடன் 3986 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் 6 இறப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த வருடம் இன்று வரையான காலப்பகுதியிலே 4947 நோயாளர்கள் இனங்காணப்பட்டதுடன் ஒரு இறப்பு இன்று வரை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வருடத்தை எடுத்துக்கொண்டோமானால் இந்த வருடம் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களிலே எங்களுக்கு அதிக அளவு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். ஜனவரி மாதத்திலே 2816 நோயாளர்களும் பிப்ரவரி மாதத்திலே 1409 நோயாளர்களும் இனங்காணப்பட்டு மார்ச் மாதத்திலே 525 நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் இன்றைய வரை அக்டோபர் மாதம் வரை அது படிப்படியாக குறைவடைந்து செப்டம்பர் மாதத்திலே 42 நோயாளர்கள் மட்டுமே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்போது பெய்ய ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த பருவப்பெயர்ச்சி மழைக்கு பின்னர் இந்த டெங்கு நோயின் பரம்பல் பொதுவாக அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. தற்போது நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டம் முழுவதும் பூச்சியியல் ஆய்வு, அதாவது இந்த டெங்கு நோயின் நுளம்பு குடம்பிகளை ஆய்வு செய்கின்ற பூச்சியியல் ஆய்வு தற்போது இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த ஆய்வுகளை பார்க்கின்ற போது பெரும்பாலான கிட்டத்தட்ட 50 முதல் 60 வீதமான வீடுகளிலே அல்லது நிறுவனங்களிலே இந்த நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பருவமழை பெய்ய ஆரம்பித்தால் இந்த டெங்கு நோய் டெங்கு நோயை பரப்புகின்ற நுளம்புகள் உற்பத்தியாகி பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு பின்னர் டெங்கு நோயின் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தான் இன்றைய கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாவட்ட மட்ட டெங்கு தடுப்பு செயலணி குழு கூட்டம் இடம்பெற்றது. இதற்கு அடுத்த கட்டமாக அடுத்த வாரத்திலே பிரதேச செயலாளர்கள் தலைமையிலே பிரதேச மட்ட டெங்கு தடுப்பு செயலணி குழு கூட்டங்கள் இடம்பெற இருக்கின்றன. அதுக்கு அடுத்தபடியாக கிராம மட்ட டெங்கு தடுப்பு செயலணி குழு கூட்டங்களை கூட்டி ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த டெங்கு நோய் சம்பந்தமாக சிரமதான பணிகளை முன்னெடுத்து இந்த டெங்கு நோயை முன்கூட்டியே வருமுன் தடுக்க.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் வைத்து காணி விற்றுவிட்டு வீடு திருப்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் 1,03,00,000 ரூபாய் பணம் பெறுமதியான கைத்தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் காவல்துறை பொறுப்பதிகாரியின் கீழ் ஊரேழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்தனர். இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.